முள்ளிவாய்க்கால் படுகொலை குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், பிரித்தானிய தொழிற்கட்சி தலைவர் கோரிக்கை. தமிழர் பாடசாலையில் அதிபர் ஒருவர் அதிரடியாக கைது. சிறுபான்மையினருக்கு எதிரான பிக்குகளின் ஒடுக்குமுறை, இலங்கை தொடர்பில் அமெரிக்கா கரிசனை. ஈழத்து அன்னையை நோக்கி சிறப்பாக நடைபெற்ற தமிழர் திருயாத்திரை. சீரற்ற காலநிலையால் ஆறு பேர் பரிதாப மரணம், பலர் பாதிப்பு. யாழில் வெதுப்பகம் ஒன்றில் ரொட்டி ரோல் வாங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வெளிநாடொன்றில் ஏற்பட்ட மண் சரிவு, நூற்றுக்கு மேற்பட்டோர் பலி. இப்ராஹிம் ராய்சிக்கு நேர்ந்த விபத்து, புலனாய்வாளர்களின் முதல் அறிக்கை வெளியானது. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். முள்ளிவாய்க்கால் காணாமல் போனவர்களை நினைவு கூர்வதுடன் படுகொலையில் ஈடுபட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என பிரித்தானியா தொழிற்கட்சியின் தலைவர் கிர் இஸ்மார் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, முள்ளிவாய்க்கால் நினைவு நாளன்று இலங்கை போரின் இறுதிக்கட்டத்தில் கொல்லப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களையும் பரந்த மனித உரிமை மீறல்களையும் நினைவு கூறுகின்றோம். இன்று என் எண்ணங்கள் யாவும் பாதிக்கப்பட்டவர்கள், தப்பி பிழைத்தவர்கள், அவர்களின் அன்புக்குரியவர்கள் மற்றும் அவர்கள் அனுபவித்த கொடுமைகளால் ஏற்பட்ட பலியுடன் தொடர்ந்து வாழ்பவர்கள் நோக்கியே உள்ளது. இறுதிப்போரில் காணாமல் போனவர்களை நினைவு கூர்வதுடன் அட்டூழியங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதை நினைவூட்டுவதாகவும் இந்த நாள் இருக்க வேண்டும். நமது நாடு முழுவதும் உள்ள தமிழ் சமூகங்கள் இந்த புனிதமான நாளை நிதானித்து சிந்திக்கும் போது நிரந்தர அமைதி, நல்லிணக்கம் மற்றும் தமிழ் மக்களுக்கான நீண்டகால அரசியல் தீர்வை நோக்கி உழைப்பதற்கான நமது உறுதிப்பாட்டை தொழிற்கட்சி மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது என குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பாடசாலை ஒன்றில் அதிபர் ஒருவர் கையூட்டல் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எலியகொட பிரதேசத்தில் அமைந்துள்ள தமிழ் பாடசாலை ஒன்றின் அதிபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் பொறுப்பினை ஒப்படைத்த பெண்ணிடம் முப்பதாயிரம் ரூபாய் கையூட்டல் பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் விநியோகம் செய்யப்பட்ட உணவிற்கான கொடுப்பனவை பெறுவதற்கு பரிந்துரை செய்வதற்காக குறித்த பெண்ணிடம் அதிபர் ஐம்பதாயிரம் ரூபாய் கையூட்டலாக கோரியதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த அதிபர் ஏற்கனவே குறித்த பெண்ணிடம் இருபதாயிரம் ரூபாய் கையூட்டலாக பெற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதனையடுத்து இரண்டாவது தடவையாக குறித்த அதிபர் முப்பதாயிரம் ரூபாய் கையூட்டலை பெற்றுக்கொள்ள முயற்சித்த போது லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு பிரிவினர் அதிபரின் காரியாலயத்தில் வைத்து அவரை கைது செய்துள்ளனர். மத சுதந்திரத்துடன் தொடர்புடைய விவகாரத்தில் இலங்கையை விசேட கண்காணிப்பு பட்டியலில் சேர்க்குமாறு ஜோ பைடன் தலைமையிலான அரசாங்கத்திற்கு சர்வதேச மத சுதந்திரம் தொடர்பான அமெரிக்க ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. மத சிறுபான்மையினருக்கு எதிராக பௌத்த பிக்குகளால் தூண்டப்பட்ட ஒடுக்குமுறைகளை தடுப்பதற்கு இலங்கை அரசாங்கம் தவறியுள்ளதாக அந்த ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. சர்வதேச மத சுதந்திரம் தொடர்பான அமெரிக்க ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கையின் மத சுதந்திர நிலவரம் கடந்த ஆண்டும் பின்னடைவை சந்தித்துள்ளது. இலங்கை அரசாங்கம் மத சிறுபான்மையினரை தொடர்ச்சியாக ஒடுக்கியும் அச்சுறுத்தியும் வந்திருப்பதுடன் சில வேளைகளில் அவர்களது வழிபாட்டு தலங்களுக்குள் பிரவேசிப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தேவாலயங்களை பதிவு செய்வதில் கிறிஸ்தவ சமூகம் சிக்கல்களுக்கு முகம் கொடுத்துள்ளது. அது மாத்திரமின்றி மத சிறுபான்மையினரை இலக்கு வைப்பதற்கும் கண்காணிப்பதற்கும் தடுத்து வைப்பதற்கும் அரசாங்கம் அடக்குமுறை சட்டங்களை பயன்படுத்தியது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னர் குறிப்பாக முஸ்லிம்களை கைது செய்வதற்கும் தடுத்து வைப்பதற்கும் பயன்படுத்தப்பட்ட பரந்துபட்ட அதிகாரங்களை கொண்ட பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். இவ்வாறு தொடரும் அந்த அறிக்கையில் அதேபோன்று இலங்கையில் தற்போது நிலவும் மத சுதந்திரம் சார்ந்த பிரச்சினைகளை கருத்து கோரல் சந்திப்புகள், கடிதங்கள் ஊடாக கேட்டறிவதற்கு அமெரிக்க காங்கிரஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெதர்லாந்து கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் முன்னெடுக்கும் தமிழர் திருயாத்திரை சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த திருயாத்திரை ஒவ்வொரு வருடமும் மே மாதம் இரண்டாம் சனிக்கிழமை முன்னெடுக்கப்படும். இந்த வகையில் தற்போது இருபத்தி ஆறாவது வருட தமிழர் திருயாத்திரை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மருதமடு அன்னை பெல்ஜியம் பெனு அன்னை பேராலயத்துக்கு ஐரோப்பாவின் பல பாகங்களில் இருந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருகை தந்திருந்தனர். இந்த சிறப்பு திருநாள் திருப்பலியை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்பணி ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் அடிகளார் தலைமை தாங்கி வழிநடத்தினார். மிகவும் அற்புதம் நிறைந்த மருதமடு அன்னை ஈழத்தில் இருந்து கொண்டுவரப்பட்டு பெனு அன்னை பேராலய வளாகத்தில் இருப்பது மிகவும் சிறப்பம்சமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில நாட்களாக நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்து வருவதுடன் பலத்த காற்றுடனான காலநிலை நிலவி வருகின்றது. இந்த நிலையில் பதினெட்டு மாவட்டங்களில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் புத்தளம் மாவட்டத்திலேயே பெருமளவானோர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
மேலும் நாடு முழுவதும் தென்மேற்கு பருவக்காற்றின் தாக்கம் அதிகரித்துள்ளமையினால் மணத்தியாலயத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள வெதுப்பகம் ஒன்றில் சாப்பிடுவதற்காக ரொட்டி ரோல் வாங்கிய ஊடகவியலாளருக்கு பெரும் அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நேர்ந்துள்ளது. யாழ் மருதனார் மடத்தில் உள்ள வெதுப்பகத்தில் நபர் ஒருவர் வாங்கிய ரோலில் துருப்பிடித்த கம்பி காணப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவமானது இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு இடம்பெற்றுள்ளது. ரோலில் துருப்பிடித்த கம்பி நான்கு இஞ்சி காணப்பட்ட புகைப்படங்கள் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் சிக்கி ஆறு கிராமங்கள் நீரில் மூழ்கி நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தலைநகர் போர்ட் மோர்ஸ்பியில் இருந்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாப்புவா நியூ கினியாவின் எங்கா மாகாணத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை கண்டறியும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் எனவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அந்த நாட்டின் பிரதமர் ஜேம்ஸ் மார்பே மீட்பு படைக்கு மேலதிகமாக போலீஸ் மற்றும் ஆயுதப்படைகளை நடவடிக்கையில் ஈடுபடுத்த உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஈரானின் ஜனாதிபதி உட்பட பலர் உயிரிழந்த விபத்து தொடர்பாக ஈரானிய இராணுவம் தனது முதல் விசாரணை அறிக்கையை வெளியிட்டுள்ளது. விமான குழுவினருக்கும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களுக்கும் இடையிலான உரையாடல்களில் சந்தேகத்துக்குரிய எந்த விடயமும் இடம்பெறவில்லை என புலனாய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஈரானின் வடமேற்கு மாகாணமான கிழக்கு அஜர்பைஜானில் ஞாயிற்றுக்கிழமை ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியது. இதில் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் கோசைன் அமீர் அப்துல்லாயின் உட்பட எட்டு பேரும் உயிரிழந்தனர். சீரற்ற காலநிலையே விபத்துக்கு காரணம் என மூத்த அரசாங்க அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். ஆனால் அசாதாரண வானிலை எதுவும் இல்லை என்று மற்றொரு மூத்த அதிகாரி கூறியுள்ளார். உலங்கு வானூர்தி திட்டமிட்ட பாதையில் சென்று கொண்டிருந்த போது மலையில் மோதி தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் இடிபாடுகளில் துப்பாக்கிச் சூடு தடயங்கள் எதுவும் காணப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து ஏற்படுவதற்கு தொன்னூறு வினாடிகளுக்கு முன்பு விமானி குழுவில் உள்ள மற்ற இரண்டு உலங்கு வானூர்திகளுடன் தொடர்பு கொண்டதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விமான குழுவினருக்கும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களுக்கும் இடையே நடந்த உரையாடலில் அசாதாரணமான எதுவும் கேட்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடத்தப்படும் என இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது.